தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். மீண்டுமாய் இந்த ஆராதனை செவ்வாய்க்கிழமை கோடி அற்புதர் அந்தோணியார் நாளிலே வல்லமையான இறை கிருபை இவரை துதிப்போம். நன்றி. 3 மணி காலை ஆராதனைக்கு நன்றி செலுத்துவோம். ஓ வல்லவரே, ஓ நல்லவரே, ஒவ்வொரு பிள்ளைகளும் தொடப்படும்படியா ஆண்டவரே, உமது அருளால், உமது ஆற்றலால், உமது கிருபையால் பிள்ளைகள் இருக்கும்படியா இயேசுவே, உமது வல்லமையை இந்த பிள்ளைகள் காணும்படியா ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே, தொடுங்க. கோடி அற்புதரே அந்தோணியாரே, இந்த நாளிலே அந்தோணியார் செபத்திலே நாம் முழுமையா இருக்கும்படியா தீவினைகள் எல்லாம் மறைந்து, எதிர்மறை சிந்தனைகள், நெகட்டிவ் சிந்தனைகள், நெகட்டிவ் தாட்ஸ் மறைந்து போகும்படியா, இல்லாமல் இருக்கும்படியா முழுமையா ஒப்பு கொடுத்து செபிப்போம். ஆசீர்வதிப்பார். அவர் சாட்சியமாய் வாழ வைப்பார். அவர் கிருபையில அதிசயங்கள் அற்புதங்கள் நடக்கும். அவர் நமக்கு பக்கபலமாக இருந்து நம்மை வழி நடத்துவார். நன்றி அப்பா, ஆராதிக்கிறோம் ஆண்டவரே, நன்றி செலுத்துகிறோம். இந்த காலை வேளையில் ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம். ஒப்பு கொடுங்க. செவ்வாய்க்கிழமை உங்கள் வீட்டில் தீவினைகள் மாற வேண்டுமா, மறைய வேண்டுமா? செபி. இது ஆசீர்வாதம், இது கிருபை, இது வல்லமை, இது ஆண்டவருடைய நேரம், இது புனிதமான நேரம், இது ஒப்பு கொடுக்கிற நேரம். நன்றி, நன்றி அப்பா. ஒவ்வொருவரையும் தொடுங்க, தீவினைகள் மறையட்டும், மறையட்டும். இன்றைக்கு சிந்தனை இவர்களே, இந்த உலகம் என்பது ஒரு சத்திரம் போல. ஒரு சத்திரத்துல எப்படி இருப்பார்கள்னா, யார் வேணாலும் வரலாம், யார் வேணாலும் தங்கலாம். இன்றைக்கு இருக்கிற பிள்ளைகளுக்கு புரிகிற மாதிரி ஒரு பொது இடம் போல, அரசு இடமே வைத்துக் கொள்ளுங்களேன், ஒரு பொது இடம் போல. உதாரணத்துக்கு மெரினா பீச் மாதிரி, யார் வேணாலும் போகலாம், யார் வேணாலும் தங்கலாம், விருப்பமாய் அங்கு ஓடலாம், விளையாடலாம். உலகம் அப்படிதான். இந்த உலகம் என்னுடையது அல்ல, ஆனால் எனக்கு சொந்தமானதும் கூட. பாருங்க, வித்தியாசத்தை பாருங்க. இந்த உலகம் என்னுடையது அல்ல, ஆனால் எனக்கும் சொந்தமானது. அப்படின்னா வேற ஒருத்தருக்கும் அது சொந்தம் தான். நான் இங்க இருக்கிற வரை எனக்கு ஏற்றாற் போல நான் வாழலாம், பிறரை காயப்படுத்தாம துன்பப்படுத்தாம எனக்கு ஏற்றாற் போல் வாழலாம். ஆனால் இந்த உலகம் எனக்கு மட்டுமே அல்ல. இன்றைக்கு ஆழமாக முக்கியப்படுத்துகிறார். ஊசியின் காதில் ஒட்டகம் நுழைவதை விட ஒரு சாதாரண ஊசி, அது அதோடைய காது, அதோடைய நுனி எப்படி இருக்கும், அது தலைப்பகுதி எப்படி இருக்கும் பாருங்க. அதுக்குள்ள எப்படி ஒரு ஒட்டகம் போகும்? அவ்வளோ பெரிய ஒரு ஒட்டகமானது எப்படி செல்ல முடியும் சொல்றார். அது போலதான் வீட்டுல செல்வர்கள் விண்ணரசுக்கு புக முடியாது. அப்படின்னா என்ன சொல்ல வருகிறார் என்றால், இந்த உலகத்திலே மனிதர்கள் நம்ம வாழ்கிற, நம்ம படித்த நம்மளுடைய நிலைமைகள், நம்ம பெருமைகள் எல்லாம் இது நமக்கு மட்டுமே சொந்தம் இல்ல. நீ ஒரு பயணி, நீ பயணித்துக் கொண்டிருக்கிறாய், நீ பயணத்திலே இங்கு இருக்கிறாய், நீ அடுத்தது கடந்து செல்ல வேண்டும். எப்பொழுது எனது என்று நினைத்துக் கொள்கிறாயோ அப்பொழுது நீ திமிர் பிடித்தவராய் மாறிவிடுகிறாய்.
நீ சுயநலவாதியாய் மாறி விடுகிறாய். நீ பொதுநலம் இல்லாமல் இருக்கிறாய். அடுத்தவரை பற்றி யோசிக்காமல் இருக்கிறாய். இந்த உலகம் எனக்கும் சொந்தம், அதே போல அடுத்தவருக்கும் சொந்தம். நான் வாழ்கிற தலங்களிலே நான் உரிமை கொண்டாடலாம், நான் மகிழ்ச்சியா இருக்கலாம். ஆனால் என் நேரம் முடிகிற பொழுது நான் கடந்து போகணும். இதை நம்ம உணரணும். செல்வர்களை பற்றி பேசுகிற பொழுது செல்வர்களெல்லாம் தீயவர்கள் அல்ல. யாரெல்லாம் தீய எண்ணத்தோடு இருக்கிறார்களோ, சுயநலம் என்ற செல்வத்தோடு இருக்கிறார்களோ, பிறர் நலம் இல்லாமல் இருக்கிறார்களோ அவர்களை ஆண்டவர் சாடுகிறார். அவருக்கு செல்வர்களை பிடிக்கும். செல்வராயிருந்தார். ஆனா இயேசுவினுடைய வருகைக்கு பிறகு மனம் மாறுகிறார். நிக்கோதேம் மீது ஆண்டவர் அதிக அன்பு வைத்திருந்தார். எனவே செல்வர்களை சாடுவது அல்ல, ஆனால் இந்த செல்வத்தை எப்படி பயன்படுத்துவது தெரியாமல் இருக்கிறோமே அதை சாடுகிறார். நம்ம எல்லார்ட்டையும் செல்வம். சில பேருக்கு கல்வி செல்வம், சில பேருக்கு அறிவு செல்வம், நல்லவற்றை பேசுவாங்க, நல்ல சிந்தனைகள் வைத்திருப்பார்கள். சில பேருக்கு சில திறமைகளை கொண்டிருப்பார்கள், ஒரு ஸ்பெஷல் டேலண்ட் இருக்கும். எல்லோருக்குமே செல்வம் இருக்கும். நீ உனக்கு மட்டுமே பயன்படுத்தாதே, அதுதான் செய்தி. எதை நான் உனக்கு கொடுத்திருக்கிறேனோ அது பணமாகவோ பொருளாகவோ உன்னுடைய செயல்பாடுகளாகவோ உன்னுடைய குணநலங்களாகவோ பழக்க வழக்கங்களாகவோ உன்னுடைய செல்வாக்காகவோ அதை உனக்கு மட்டுமே பயன்படுத்துகிறாயா? அதுதான் ஆண்டவர் கேள்வி கேட்கிறார். உங்ககிட்ட என்ன இருக்கு அப்படின்னு யோசிங்க. அவர் எனக்கு ஏதோ ஒன்று கொடுத்துருக்கிறார், நான் ஒரு மறை உரை தருகிறேன், இறைப்பணி செய்கிறேன், அதை நான் எனக்கு மட்டுமே பயன்படுத்துகிறேனா பிறருக்கும் பயன்படுத்த? ஒரு பணத்தை கொடுத்திருப்பார், ஒரு சொந்த வீடு கொடுத்திருப்பார், நல்ல ஒரு வசதி கொடுத்திருப்பார், ஒரு நல்ல செல்வாக்கோடு இருப்ப, ஒரு நல்ல நிறைய பின்புலங்கள் வைத்திருப்ப. அதை வைத்துக்கொண்டு ஒரு இல்லாதவருக்கு நீ ஏதாவது செய்கிறாய் என்றால் அதுதாங்க ஆசீர்வாதம். இதுதான் இன்னைக்கு ஆண்டவர் தருகிறார். செவ்வாய்க்கிழமை கோடியற்பதர் அந்தோணியார் நாளிலே பிறருக்காக யோசி, பிறரோடு இணைந்து வாழ வேண்டும், பிறரோடு பகிர்ந்து வாழ வேண்டும். வல்லமையான இறை கிருபை பிறரில் தருவதில் இருக்கிறது. எனவே அன்பர்களே, உலகத்திலே நாம் நிரந்தரமற்றவர்கள். கசப்பதா இருக்கும், ஆனால் உண்மை. உலகம் என்பது உலகம் நிரந்தரம், மாறும், ஆனால் அது அப்படியே தான் இருக்கும். ஆனால் நாம் மாறிக்கொண்டே இருக்கிறோம், நாம் சென்று கொண்டே இருக்கிறோம். எனக்கு முன்பு இருந்தவர்களுக்கு இல்லை, எனக்கு நான் இருக்கிறேன், நாளைக்கு நான் எப்பொழுது வேண்டுமானாலும் போகலாம். எனவே இது நிரந்தரமற்றது. நிரந்தரமற்ற நிலையில எது நிரந்தரமோ அதை பிடித்துக் கொள்வோம். இவர் நிரந்தரம். அவர் என்ன சொல்கிறார்? பிறரோடு அன்பு செய், பிறரோடு பழகு, பிறரை நேசி, பிறருக்கு கொடு, ஆசீர்வாதம். நான் கொடுக்கணும், ஆண்டவரே என்னை ஆசீர்வதிங்க. குறிப்பா செவ்வாய்க்கிழமை தீவினைகள் பொல்லாப்புகள் மறைய செபிங்க. அப்பா நன்றி, இறைவா நன்றி, இயேசுவே நன்றி, வல்லவரே நன்றி, நல்லவரே நன்றி, ஆவியானவரே நன்றி. செவ்வாய்க்கிழமை கோடி அற்புதரே அப்பா நீர் தொடுவீராக. அந்தோணியாரே எங்களுக்காய் செபிப்பீராக. தீவினைகளோடு பொல்லாப்புகளோடு கட்டுகளோடு இருக்கிற பிள்ளைகள் விடுதலை அடைவார்களாக. ஆண்டவரே உமக்கு சாட்சியமாய் இருப்பார்களாக. ஆண்டவரே அதிசயங்களை காண்பாராக. இயேசு கிறிஸ்துவின் பெயரால் சொல்லுகிறேன். ஆசீர்வாதமாய் வீட்டில் உள்ள பிரச்சனைகள், இதில் உள்ள பொல்லாப்புகள் இயேசு கிறிஸ்துவின் பெயரால் மாறும், மறையும், சாட்சியமாயிருப்பீர்கள். ஜெபிப்போமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனத்திலே உம்முடைய திருப்பாடல் நினைவை எங்களுக்கு விட்டு சென்று திருவுடல் திரு ரத்தம் ஆகியவற்றை மறைபொருளை வழங்கும் நாங்கள் மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும் என்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்றோம் மன்றாடுகிறோம். மேன்மையான நற்கருணை ஆண்டவர் உங்களை தந்தை, மகன், தூய ஆவியார் நிறைவாக வழி நடத்துவாராக. எனவே அன்பர்களே, இந்த காணொளி யாருக்கு தேவை என்று நினைக்கிறீர்களோ அவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு நாளும் விடியற் காலை 3 மணிக்கு இந்த ஆராதனை Jesus Saves Father Prem என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களுக்கு வழங்குகிறோம் என்பதை அன்போடு அறிவிக்கிறோம். இந்த நாள் மகிழ்ச்சியாய் இருக்க உங்களுக்கு வாழ்த்துக்கள் அன்பர்களே.